வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீ. முதலில் தலைப்பு செய்திகள். உரமானிய தொகை அதிகரிப்பு அமைச்சரவை அங்கீகாரம். முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை கடவுச்சீட்டு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. விசேட தேவையுடைய வாக்காளர்களுக்கு போக்குவரத்து வசதி தேர்தல்கள் ஆணைக்குழு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் விசேட அறிவிப்பு. ஓய்வு குறித்து ரொனால்டோ வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கைக்கு எதிரான புதிய பிரேரணை மனித உரிமைகள் மாநாட்டில் முன்வைக்க வலியுறுத்து. இனி விரிவான செய்திகள். நெற்செய்கைக்கு உரம் கொள்வனவு செய்வதற்கு வழங்கப்படும் மானிய தொகையை அடுத்த போகத்திலிருந்து அதிகரிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி ஒரு ஹெக்டேருக்கு வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாவாக இருந்த உரமானியம் இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் நேற்று அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது முன்கூட்டியே நேரம் ஒதுக்கும் முறைமை இன்று முதல் இடைநிறுத்தப்பட உள்ளது. இதற்கமைய முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை என்ற முறை பின்பற்றப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடவுச்சீட்டுக்கு புத்தகங்களை குறைவாக இருப்பதால் மிக அவசரமாக தேவைப்படுவோர் மட்டுமே கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. விசேட தேவையுடையவர்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்வதற்கு விசேட போக்குவரத்து வசதிகள் வழங்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த போக்குவரத்து வசதிகளை பெறுவதற்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் செப்டம்பர் பதினாலாம் தேதி அல்லது அதற்கு முன்னர் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் அல்லது உதவி தேர்தல் ஆணையாளரிடம் சமர்ப்பிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரிகள் விசேட தேவையுடையவர்களாக இருப்பின் அங்கீகா அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் விசேட தேவையுடையவர்களான தற்காலிக அடையாள அட்டையை கொண்டுள்ள வாக்காளர் மருத்துவ சான்றிதழ் அவசியமில்லை எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் இரண்டு அல்லது மூன்று வாரங்களில் வெளியிட எதிர்பார்த்துள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு தேவையான அனைத்து பணிகளும் தற்போது நடைபெற்று வருவதாக சுசில் பிரேமஜெயந்த குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். வடகிழக்கு சூடானில் அணைக்கட்டு ஒன்று உடைந்ததில் அறுபதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அந்நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இதன்படி இருபது கிராமங்கள் அழிந்து போயுள்ள நிலையில் ஐம்பதாயிரம் வீடுகள் சேதமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தம் காரணமாக பலர் காணாமல் போயுள்ளதுடன் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என சூடானின் மத்திய சுகாதார அமைச்சு அச்சம் வெளியிட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் நிவாரண உதவிகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அணைக்கட்டு உடைந்ததில் வடகிழக்கு சூடானில் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் பாரிய குடிநீர் பற்றாக்குறையினை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன.
இனி விளையாட்டு செய்திகள்.
கால்பந்து ஜாம்பவான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ எதிர்வரும் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்குள் ஓய்வு பெற உள்ளதாக அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அத்துடன் கால்பந்து போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றதை தொடர்ந்து கால்பந்து கழகம் ஒன்றை வாங்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கால்பந்து பயிற்றுவிப்பாளராகும் எண்ணம் எனக்கு இல்லை எனவும் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.